இந்த இதெல்லாம் உடஞ்சிருந்தே சரி பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே ஓகே.
இது பூரா மாத்தி பித்தாலையில எந்த காலத்துலயும் நாகராட்சியில போட்ட கிடையாது.
சரிண்ணே. சரி.
நம்ம தான் இப்போ போட்டிருக்கு சேர்மன்.
கையை அலசுங்க.
அதெல்லாம் கையை அலசுங்க. இந்த இதெல்லாம் அலசுங்க. உறங்க சேர்மன்.
சரிண்ணே.
ஆ ஆ
எப்போ வந்தியா?
மதிய சாப்பாடுலாம்
சரியா
உசிலம்பழம் இங்க வந்தே வந்த இடத்துல சாப்பிடணும்.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வந்தால் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி.
எப்போதும் வருவீங்களா? அங்க வரனாலும் சாப்பிடுவேன். ப்ரோ நல்லா இருக்குல்ல?
குனிஞ்சு வரணும். இந்த மாதிரி எடுக்கணும், குனிஞ்சு வரணும். சரியா?
நீங்க காலையில வரணுமா?
அது
நான் புது தடவை சொன்னேன்ல.
ஆ, நில்லு நில்லு நில்லுங்கய்யா.
என்னம்மா, வாங்க சமையல். ஆப்பம் இருக்கா?
லைட்டை போட்டு விடுங்கம்மா. ஆப்பம் தட்டு கொடுங்க.
லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க.
ஒரு பிளேட் எடுங்க.
இது எத்தனை பேருக்குமா நம்ம சமைக்க?
இது அறநூறு பேருக்கு. தயிர் சாம்பார்.
சாம்பார் ரெடி ஆகி இருக்கோ?
ஆ, ரெடி ஆயிடுச்சு, தூக்கி வந்துட்டு.
சரிங்க.
இங்கே பாருங்கம்மா.
இங்க அங்க அங்க போவாங்க. சாப்பிட்டு பாருங்க. ஏன் ரைஸ் கனத்த ரைஸா இருக்கு?
இது இந்த கொஞ்சம் அரிசி ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு அப்படிதான் வரும்.
ஊரா ஊரா
நல்ல அரிசி வரும். ஒரு நாளைக்கு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த கிரைண்டர் ரிப்பேர் எல்லாம் சரி பண்ணியா?
கிரைண்டரு.
ஆ
இந்த தட்டெல்லாம் இப்போ புது தட்டு வச்சு தான் சாப்பாடு போடுறோம்.
எத்தனை புது தட்டு வாங்கி தந்தோம்?
நூறு தட்டு.
நூறு புது தட்டு வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமா, ஒரு
அது எடுங்க, இருந்தாங்க புடிங்கம்மா. சேர்மன் கொடுங்க.
தட்டு அண்டாங்க, கப்பலாங்க.
அந்த இது அந்த இருக்கு.
அதெல்லாம் இருக்கா பின்னால? அந்த அண்ணா எடுங்க, நீங்க வாங்க. கிரைண்டர் புதுசு, தட்டு.
அது இட்லி இட்லி போட மாட்டாம இருந்துச்சு.
தட்டு ஐம்பது கிளாஸ்.
அதனால பொங்கல் வச்சுக்கிருந்தாங்க. ஏன் பொங்கல் வைக்கணும்னு கிரைண்டர் ரிப்பேர்னாங்க. ஃப்ரீசரையும் சரி பண்ணியிருக்கு. ஆ இருக்கட்டும், அதை எடு எடு. அப்படியே இல்லை, அதோட இந்தாங்க இந்தாங்க. சரிம்மா.
ரெண்டு ஒரு ஒரு
அதை சொல்லிட்டாங்க. அதாவது அதை ரிப்பேர் பண்ண காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. தண்ணி பாட்டில் விற்கிறோம், அந்த தண்ணியெல்லாம் சரி பண்ண இது பண்ணிருக்காங்க.
அந்த நல்லியை கலந்து கலத்தி போட்டாங்க.
கழட்டி வம்புக்கு செஞ்சிருக்காங்க.
இப்போ சிசிடிவி.
கேமரா வச்சு டிவி வச்சிருக்கேன். வேற என்னது?
அண்ணா, இதெல்லாம் இங்கே தானே இருக்கும்.
எல்லாம் இங்கதான் இருக்கு.
என் வீட்டுக்குள்ள இங்கதான் இருக்கு. அந்த அண்ணா எடுத்து வைங்க, இருக்குடா. அது வாங்கினது தானே, புதுசா சொல்லலாம். சார் ரைட், நன்றி.
ஆமாம், எம்எல்ஏ அம்மா உணவகத்தை பார்த்தாப்புல. ஆமாம், இது எவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ண என்னன்னே.
அது ஒரு செட்டு மாதிரி வச்சு வச்சு உள்ள லைன் கொடுத்து ஒயரே டைட்டா இருக்கு. இது யார் வண்டி? இங்க வந்து யாருன்னு வண்டி விடுதா?
இந்த வண்டி
ஏ டிராபிக் சொல்லி பயன்படும் சொல்லி அப்படிதான் இருக்கும். அவங்கள்ட்ட யாருன்னு கேட்டு பாரு. பாரு, இது மாதிரிலாம் போலீஸ் ஏது கூத்து
இல்ல, போலீஸ் ரூட்ல கொண்டோம்.
எங்க வண்டிதான் ஏன்
ஏஜென்ட் வண்டினா அங்கதான் பயன் போட சொல்லியிருக்கேன். எடுத்து ஓரமா வைங்க. அந்த சைடு அங்கிட்டோடி
அங்கே இல்ல, அதோட ஏத்தி கலாட்டு போயிருவான். வேற எங்க போட்டு விட அந்த பக்கம் விட்டு எப்படி வண்டியை பார்க்க?
ரைட்ல போட்டோம். வண்டியை பார்க்கணும், வண்டி வீசினா பட்டணும்.
இங்கதான் நிப்பாட்டணும். அவ்வளவுதான். ஆளா போய் எங்கேயும் நிக்காது, கலாட்டு போயிருவான். என்ன செய்யும்? இங்க நிக்கட்டும்.
ஏன்னா இன்னொரு கால் மணி நேரம் வந்துடும். இந்த பஸ் ஸ்டாண்ட் நிற்கும்.
சொல்லுவாங்க தெரியும்.
தெரியாதுல்ல.
நீ எடுன முத தம்பி பொய் சொல்லக்கூடாது. எந்த ஸ்கூலு? இங்க வந்து உனக்கு என்ன வேலை?
உள்ள அழகாங்க.
இது உள்ள இருக்கு, உள்ள பையங்க இருக்காங்க.
நீங்க வாங்க, உங்களெல்லாம் கண்டிக்க. இங்க என்ன
போடா, கூப்பிடுதாங்களா? என்னன்னு கேளுங்க.
என்னது இன்னைக்கு என்ன எக்ஸாம்? வேற என்ன செய்யுங்க? ஸ்கூலுக்கு போகணும். என்ன செய்யுங்க? இங்க வா, உன் பேர் என்ன பேரு? இங்க வா. எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்க? டுவெல்த்து படிக்க போய் இங்க வந்து நிக்கலாம் வண்டியில. எந்த ஊர் உனக்கு? மாவடி ஊர்ல இங்க வந்து படிக்கத்தானே வந்திருக்க சார். இவங்க யாருக்கு முன்ன பண்ணா அடுத்தது போல வான் பண்ண மாட்டாங்க. தம்பி, போய் ஸ்கூலுக்கு போகணும், போய் பார்த்து வரணும். இரு, அவருக்கு சார் போன போடு. எத்தனை மணிக்கு பஸ் வரும்? உன் பேக் எங்க? உன் பேக் எங்க? பேக் எங்க? டுவெல்த்து படிக்கணும், பேக் இல்லாம எப்படி கொண்டு வராம இருக்கும்? வேணாங்க. என்ன வச்சிருக்க?
சார் நான் எங்க
உங்களெல்லாம் கண்டிக்காம சண்டை ஓட்டு நாரிட்டு இருக்கு. ஹலோ சார், உங்க ஸ்கூலோட பசங்க அவ்வளோ பஸ் ஸ்டாண்ட் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. என்ன செய்ய? உன் பேர் என்ன பேரு? பாலகன். எத்தனை ஸ்டாண்டர்ட்? அப்புறம் இன்னைக்கு என்ன வேலை? பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்கன்னா இங்க நடவடிக்கை எடுத்துவாங்க சொல்லிருங்க.
போங்க.
அந்த வரையில இருந்து தண்ணி உள்ள வந்துடும். வந்து அப்படியே ஃபுல்லா கிடந்துரும். என்ன
உள்ள எல்லாம் நல்லா இருக்கா, உடஞ்சிருக்கா? அப்பப்போ இதை கொஞ்சம் விசிட் பண்ணி.
இல்ல இல்ல நீட்டா பாத்து
ஆறு யாரு கிளீனிங் யாரு இருக்கா? இங்க ஒரு ஆள் உண்டு இல்லையா?
ஆறு
இது பதினோரு மணிக்கா?
அவங்க ஆறு மணி ஆகுது.
அது ஒன்பது மணிக்கு ஆறு மணி.
கட் பண்ணிடணும் தம்பியா.
எதுனா இல்லைண்ணா, இப்போ எல்லாம் ஏழை விட்டுருவோங்க. திமுக ஆட்சியில எல்லாம் இந்த வளர்ச்சி நடந்திருக்குன்னு பாருங்க.
ஃபர்ஸ்ட் போட்டுருவோம்ண்ணே.
இல்ல உங்களுக்கு இல்ல, பக்கத்துல.
போட்டுருவோம்னே.
சொல்லுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாருங்க.
போடா, கூப்பிடுதா என்னன்னு கேளுங்க.
அங்க என்ன என்னது இன்னைக்கு என்ன எக்ஸாம்? வேற என்ன செய்யுங்க? ஸ்கூலுக்கு போகாம இங்க என்ன செய்யுங்க? இங்க வா, உன் பேர் என்ன வருது? இங்க வா. எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிற? டுவெல்த்து படிக்க போய் இங்க வந்து நிக்கலாம் படிக்க எந்த ஊர் உனக்கு? மாவடிக்குத்துல இங்க வந்து படிக்கத்தானே வந்திருக்க சார். இவங்க யாருக்கு முன்ன அடுத்தது போல வான் பண்ண மாட்டாங்க. போய் ஸ்கூலுக்கு போகணும், போய் பார்த்துருவாங்க. இது அவருக்கு சார் போன கொடு. எத்தனை மணிக்கு பஸ் வரும்? உன் பேக் எங்க? உன் பேக் எங்க? பேக் எங்க? டுவெல்த்து படிக்கணும், பேக் இல்லாம எப்படி கொண்டு வராம இருக்கும்? வேணாங்க. என்ன வச்சிருக்க?
சார் சார் நான்
உங்களெல்லாம் கண்டிக்காம சண்டை போட்டு நாரிட்டு இருக்கு. ஹலோ சார், உங்க ஸ்கூலோட பசங்க அவ்வளோ பஸ் ஸ்டாண்ட் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. என்ன செய்ய? உன் பேர் என்ன பேசுற? பாலகன் எத்தனை ஸ்டாண்டர்ட்? அஞ்சாம் நம்பர் பார்த்து அந்த பெட்டி ஆறாம் நம்பர் எல்லா நம்பருமே கடை முன்னால் இழுத்து வச்சிருக்கு, எல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. இந்த செட்டு போட செட்டு பாருங்க, அதுக்கப்புறம் எடுத்து உள்ள வச்சிருங்க, சரியா? அப்பதான் மக்கள் வரும். உங்களுக்கு நட்டம் இல்லாம
முன்னால இழுத்தாச்சு, சைடுல இழுத்து.